ஷான்
அம்டி அம்மா பாரு, அம்மாட்டி இங்க பாரு.
ஷான் குட்டி அம்மே பாருங்க.
ஏ அம்மு
ஷான் அவர் ஓட்ட ஜாலியாக பார்த்துருக்கா.
வண்டி கிளம்பிட்டுமா? அப்ப வண்டி ஓட்டியே. ஏன் மட்டும் என்ன பாக்க தங்கம், என்ன பாக்குறீங்க?
ஷான் அக்காவும் இப்படி தான் வண்டி ஓட்டிட்டு இருப்பா.
லா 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 லா. அம்டி அக்காவும் இப்படி தான் உட்காந்துருப்பா. அப்பாட்ட வண்டி ஓட்டணுமாமா? ஓட்டமா ஓட்டமா. இதில் ஓட்டாண்டாமா, டிராஃபிக்காக இருக்கு. அப்போ ஓட்டியே ஓட்டணுமோ? ஓட்டு.
நம்ம வந்து ரெண்டு கேர்ள்ஸையும் நம்ம வந்து சிங்கப்பெண்ணா வளர்க்கணும்.
ஆமா அப்படிதான் வளர்க்கணும். எனக்கு அதான் சொல்கிறீங்களா, எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் படிப்பில் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ, இல்லை அதை படிப்பை தவிர மற்ற எல்லா இதுலையுமே இருக்கணும்.
ம் ம் ம்
கராத்தே, அப்புறம் டான்ஸு, அப்புறம் வேற என்ன இருக்குது?
சிங்கிங்
சிங்கிங் இல்லை, நல்லா இது தைரியமா அதான் பிளேயராக இருக்கணும் மொத்தத்தில்.
பிளேயர். ம்
அப்படி தானே தங்கம். இப்போ வண்டி ஓட்டணும் மொத்தத்துக்கா துடிக்கிறது பாரு. செவிட்ட பேத்த பண்ண உடனே ஒரு கரையில் உட்காரு, அப்போ மடியில் உட்காந்துக்க. லா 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 லா. ஏ டக்கு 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 அடி அப்படி அடி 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 டங்கி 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 டங் அடிமா. ஏ ஆ வண்டி ஓட்டு வா. சொல்லாமா அப்படி.
அவளுக்கு ஜாலியாக இருக்கு போல அதில் உட்காந்துருக்கு வர்றது. இவ்வளோ நேரம் ஏன்ட்டு இருக்கும்போது எடக்கு பண்ணிட்டு இருந்தால, இப்போ அமைதியாக இருக்க.
ஆ ஓட்டு. ஆமாம் அமைதியாக உட்காந்துருக்கிறது ஒரு வலுவாமல் உட்காரு.
அவளும் ஓட்டு இருக்கும்போது அமைதியாக இருப்பா தெரியுமா முன்னாடி.
ஆமாம் ஆ ஓட்டுமா ஓட்டுமா, நீ ஓட்டுமா கொஞ்சம் முட்டி ஓட்டுங்க ஓட்டுங்க. இவன் ஈஸியாக பழகிடுவான் பார்த்துக்க.
ஏன் உள்ள கை வைக்கலாம்?
ஆமாம்
நீ சொல்லணும்னு நினைச்சேன்.
இல்லை கரெக்டாக அவன் பிடிக்கும்.
ஆ ஆ
இவனுக்கு டேலண்ட் அதிகமாக இருக்கு இவனுக்கு. உங்கள் ரெண்டு பேரோட, நம்ம மூணு பேரோட.
இவ ஸ்ட்ராங் அவளை விட.
இல்லை இவளுக்கு அந்த நான் யார் நடிக்க அந்த இடத்த யார் நடிச்சேன் பார்த்துக்க. இப்போ அது தெரிது பாரு,
ஆ ஆ ஆ பாரா பஸ்.
அதில் தட்டியா பாரு.
ஆ ஆ
அறிவாளி அம்மோ
புலிக்கு பிறந்தது பூனையா இருக்காதுல்ல.
சோதனையா இருக்கு நீ பேசுறது. ஆ ஓட்டம் ஓட்டு. இந்த பாரு எதில் பிடிக்கான்னு மட்டும் பாரு. அவள் பிடிக்கிற இடத்த
ஆ
இப்போ என் கை இருக்கேன், கையை பிடிக்கலாம்.
நல்லா பாக்கா வசுக்குட்டிய நல்லா கவனிப்பா, இவள நல்லா கவனிக்க.
ஆமாம் இங்கே பாரு, நான் பிடிக்கிற இடத்த பிடிக்க பாரு, அங்கே பாரு.
ஆ
இப்போ இதுதான் டேலண்ட் லூஸு.
ஆ ஆ இங்க இவ பிடிச்சாச்சு.
இப்போ நம்ம சொல்லி அதான் சொல்கிறேன், நம்ம இப்போ மற்ற எவ்வளோ இடம் இருக்குது, மற்ற இடத்த பிடிக்கணும்னு தோணுதான் பாரு.
ஆ ஆ ஆ
லா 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 லா. என்னம்மா வண்டி ஓட்டணுமாம்மா? அப்படி வண்டி ஓட்டுறியா? நீ வண்டி ஓட்டினா இந்த பாட்டி அடிச்சு விடுவியா? ஆ
ம் ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. ட்ரின் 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 ட்ரின். டன்னுக்கு டக்கு டக்கு டக்கு. அப்பப்பா டிராஃபிக்லேருந்து வந்துட்டோம். இனி நீ ஓட்டு வா.
வா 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 மோண்டுட்டாலே மாண்டுகளி ஓட்டு, மாண்டுகளி ஓட்டு, நில்லு. ஆ வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு, வண்டி ஓட்டு. பிடி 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 பிடி, பிடிங்க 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 பிடிங்க. டானா நானா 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 நானா
நக்கிய வாய் வச்சு ஓட்டிய.
அழகா இந்த ரெண்டு இதுலயும் காலை விட்டுருந்தான்னா அப்படியே சுத்தமா நம்ம வசுக்குட்டியை ஒருக்கா எடுத்து தெரியுமா?
ஆமா ஆமா, இவளையும் அப்படி விட்டுரும்.
அழகா ட்ர் இனி அப்ப திருப்பணும். ட்ர் அப்படி சொல்லு, ட்ர் அப்படி சொல்லு, ட்ர் ட்ர். ஜாலியா இருக்கு எவ்வளோ அப்படி ஜாலியா இருக்கோ.
ஆ ஆ. அவளுக்கு வண்டி ஓட்டணுமா?
சரி ஓட்டு, விட்டாச்சு ஓட்டு. அப்படி யார் நடி மைண்டு கரெக்டாக பார்க்க பார்த்துக்கா இவ.
ஆ ஆ. அவளும் அப்படிதான்.
ஆ ஆமாம், அவளும் அப்படிதான். ஒருக்கா சொன்னா
நம்ம என்ன சொன்னாலும் அதை திருப்பி சொல்லுவா, கவனிப்பா, மறக்க மாட்டா, மெமரி.
ஆமாம் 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 ஆமாம். அறிவாளிகளா அறிவாளிகளா. ம்.